அனைவருக்கும் வணக்கம். டாக்டர் கிருஷ்ணன் பேசுகிறேன். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது லூக்கஸ் ஆப்ரா என அழைக்கப்படும் தும்பை செடி. இதன் பூ எடுத்து நல்லெண்ணெய் விட்டு பெருங்காயத்தூள் சேர்த்து சிறு தீயில் கொதிக்க விட்டு ஆறிய பின் காதில் விட காது வலி, இரைச்சல், சீழ் வடிதல் தீரும். சாற்றில் சுண்ணாம்பு கலந்து பூரான் குளவி கடித்த இடத்தில் பூச விஷம் இறங்கும். தும்பை இளம் தளிர்கள் நல்லெண்ணெய், பச்சை மிளகாய், ஜீரகம், வெங்காயம், கருவேப்பிலை, பெருங்காயம் போட்டு வதக்கி தண்ணீர் சிறிது சேர்த்து உப்பு மஞ்சள் பொடி கலந்து பாசிப்பருப்பு கலந்து வேக விட்டு சிறிது நெய் சேர்த்து சாப்பிட வயிற்று புண், வயிற்று பூச்சிகள் வெளியேறும். காய்ச்சல், வைரஸ் காய்ச்சல், இருமல், சளி, உறக்கம் வராமை தீரும். தலைவலி உள்ளவர்கள் இலையை அரைத்து அரிசி மாவு கலந்து நெற்றி மேல் பற்று போட தலைவலி சௌரியமாகும். எனது Krishnan life style சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி, வணக்கம்.